சென்னை ராமாபுரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டி நடத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு கோப்பை, சான்றிதழ் வழங்கினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை ராமாபுரத்தில் வட்டக்கழக செயலாளர் ராஜ்குமார் பச்சையப்பன் ஏற்பாட்டில் மாவட்ட அளவிலான அம்மா கோப்பை கைப்பந்து போட்டி நடத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 30க்கும் மேற்பட்ட அணியினர் கலந்து கொண்டனர். 2 நாட்களாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் கலந்து கொண்டு பரிசு கோப்பை, சான்றிதழ் மற்றும் ரொக்க பண முடிப்பை வழங்கினார். மேலும் விளையாட்டு வீரர்களுடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் கைப்பந்து விளையாடி மகிழ்ந்தார். இதில் பகுதி கழக செயலாளர் தாமோதரன் உள்ளிட்ட அதிமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
இந்த விழாவினுடைய சிறப்பு அம்சம், இந்த விழாவிற்கு மேலும் மெருகூட்டிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல் ராமாபுரம் தோட்டத்து ரோஜா இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர்.
6-4. 12-14.
அம்மா கைப்பந்து போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்த அரிய வேளையில் நம்முடைய மதுரை
வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி ராஜ்குமார் பச்சையப்பன் அவர்கள், எங்களுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், எங்களுடைய அரசியல் வட்டக்கழக செயலாளர் தம்பி ராமாபுரம் தம்பி ராஜ்குமார் பச்சையப்பன் அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு.
மூன்றாவது பரிசு.
ராஜே, இப்படி பாருங்க. இங்க பாருங்க அண்ணா.
இரண்டாவது பரிசு. இரண்டாவது பரிசாக ரூபாய் 12,000 ரூபாய் மற்றும் கோப்பை வழங்கப்படுகிறது. வீரர்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி.